ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
எங்கள் காவேரிக்கு சோறு ஊட்டும் போது எங்கள் வெண்ணிலா வந்து காவேரியை பிடிச்சி தள்ளி காவேரியை அடிக்கவும் செஞ்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் அப்படியே மிரண்டு போயிடுறாங்க. காவேரிகிட்ட போய் சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி நீ வந்து கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அவங்க என்னை இப்படி பண்ணதுக்கு நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் வந்து காவேரியை அவங்க நெஞ்சு மேலே சாய்ச்சி ஆறுதல்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, வெண்ணிலா அப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எதிர்பாராத விதமாக அப்படி நடந்துருச்சு. ஆனால் வெண்ணிலாவோட கேரக்டர் இப்படி கிடையவே கிடையாது, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, இப்படிலாம் செய்யவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இவர் மேலே வேற நம்ம சாஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்போவும் வெண்ணிலாக்கே சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அவங்க வந்து திடீர்னுலாம் அப்படி பண்ணலை, அவங்களோட கேரக்டரே இப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீ நினைக்காத அவளை பற்றி தப்பாக, அவள் ரொம்ப சாஃப்டான கேரக்டரு, அவளோட நேச்சரே இது கிடையாது, அவளுக்கு இப்படி இருக்கிறதுனால தான், அவளுக்கு இப்படி நோய் இருக்கிறதுனால தான் அப்படிலாம் பண்ணுறா, உன்னையும் என்னையும் பக்கத்தில் பார்க்கவும் அவளுக்கு கோவம் வந்துருச்சு, ஆனால் அவள் ரொம்ப குழந்த மாதிரி, அவள் இப்படிலாம் கிடையவே கிடையாது, நீ தப்பாக நினைக்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. எங்கள் காவேரிக்கு கோவம் உச்சிக்கு ஏறுது. உடனே காவேரி சொல்கிறாங்க, அவங்கள பார்க்கும்போது அவங்களோட நேச்சர் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியலை, காலத்துக்கும் இந்த மாதிரி ஒரு மனசு அவங்களோட உடம்புல இருந்தால் மட்டும்தான் அவங்களால இப்படி பிஹேவ் பண்ண முடியும். திடீர்னு அவங்களுக்கு இப்படி ஞாபகம் மறதி வந்ததுனாலலாம் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் வரவே செய்யாது. அவங்க ஏற்கனவே இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேணா உங்ககிட்ட வேணா நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறேன்னு சொன்னதுனால அவங்க கொஞ்சம் இதாக இருந்திருக்கலாம், அவங்கக்கிட்ட நல்ல பொண்ணு மாதிரி இருந்திருக்கலாம், அப்படி தான் எனக்கும் தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ அவளை தப்பாக நினைக்காத, அவள் அப்படிலாம் கிடையாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போவும் இங்கே வெண்ணிலாவுக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க இங்கே விஜய். உடனே இங்கே காவேரி இவர்கிட்ட பேசி ஒரு புண்ணியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இனிமேல் நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் காப்பாற்றிக்கிறணும். ஓகே, அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்களா இந்த மாதிரி நான் தான் வந்து உங்களோட ஒய்ஃப்னு இந்நேரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க? இதே மாதிரி அவங்க ரூடாக நடந்துக்கிட்டால் எப்படி அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க போகிறீங்க? எல்லாம் யோசித்து வச்சுருக்கீங்களா? அவங்களுக்கு எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிருந்தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்தப்போ வாய் திறந்து பேசவே இல்லை, அமைதியாகவே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க. ஏன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாளில் சரியாயிருவாங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லலான் இருக்கீங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்களா ஏதாவது? நம்ம ரெண்டு பேரையும் பற்றி நீங்கள் எப்படி சொல்ல போகிறீங்க? அவங்க எப்படி அதை ஏற்றுக்குருவாங்க? ஒரு சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கே இந்த நிலமை, என்னை பிடிச்சி தள்ளி விட்டு இந்த வேடிக்கை என் கன்னத்தில் அரைஞ்சி இவ்வளோ பண்ணிட்டாங்க. அப்போ நான் தான் உங்கள் பொண்டாட்டின்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? எப்படி உங்ககிட்ட சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ அதை பற்றிலாம் பயப்படாத, நான் அந்தளவுக்குலாம் யோசிக்கலை, அந்தளவுக்கு யோசிக்கலைன்னா அப்போ என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. விஜய்கிட்டேருந்து எந்த பதிலுமே இல்லை. நீ வெண்ணிலா பற்றி தப்பாக நினைக்காத, அவள் புரிஞ்சுக்கிருவான்னு எனக்கு தோணுது, அவள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிருவா, அவள் என்னோட வெண்ணிலா அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரிக்கு செம கோவம் வருது. இந்த மனுஷனை நம்பி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இவரை வந்து நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும்னா நம்ம இனிமேல் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நம்ம வெண்ணிலாவுக்கு உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து அவளுக்கு வந்து நம்ம விட்டு கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. அவள் என்ன நினச்சிட்ருக்கா, விஜய் வந்து என்னோடய புருஷன், அவரை என்கிட்ட இருந்து நீ பிரிக்கலாம்னு நினச்சிட்ருக்கியா? இனிமேல் நான் வந்து சுதாரிப்பாக இருந்தால் தான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. உடனே அடுத்த நாள் இங்கே ஹாஸ்பிட்டலில் கால் பண்ணுறாங்க. இங்கே விஜய் டாக்டருக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்ல இங்கே டாக்டர் வந்து சந்தோஷப்படுறாரு. என்ன விஜய் இவ்வளோ நடந்துச்சா, பரவாயில்லையே, நான் இதுக்காக தான் அவங்க அங்கேயே இருக்கட்டும் உங்கள் கூடயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்ரிஷியேட் பண்ணுறாரு விஜயை. விஜய்க்கு செம கோவம், என்ன நான் இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கேன், இப்படி வெண்ணிலா இப்படி நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன என்னை பாராட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் விஜய், நான் எதுக்காக அவங்க கூட இருக்கணும்னு சொன்னேன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் தான், அவங்களோட உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் தான் அவங்களோட கேரக்டர் வெளியே வரும். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவங்களோட கேரக்டர் வெளியே வருமா? என்ன தான் அவங்க நோய்வாய்ப்பட்டு இருந்தால் கூட அவங்களுக்குள்ளேயும் அந்த ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, அது உங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அந்த கேரக்டர் வந்து அப்படியே வெளியே வரும். அது எல்லாமே இந்த ஹார்மோன்ஸில் உள்ளது தான். அவங்க குணமானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே வந்து ஸ்டிமுலேட் ஆகி கொஞ்சம் தூண்டுதலாகி அதெல்லாம் வெளியே வரும். அதனால தான் உங்கள் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
உடனே விஜய் கேட்குறாரு, அப்போ வெண்ணிலாவோட கேரக்டரா இதெல்லாம், இந்த மாதிரி காவேரியை இழுத்து போட்டு அடிக்கிறா, இது அவளோட கேரக்டர்னு சொல்ல வர்றீங்களா? என்னால் கண்டிப்பாக நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே என் டாக்டர் சொல்கிறாங்க, அது அவங்களோட முழு கேரக்டர்னு சொல்ல முடியாது, ஆனால் 50% இருக்கலாம். அப்படி அவங்க மனசுக்குள்ளே இந்த மாதிரி எந்த ஹார்மோன்ஸுமே வந்து இதாகாமல் இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களோட பிறவி குணம்தான் அவங்க வந்து குணமாகும் போது வெளியே வரும். அந்த மாதிரி அவங்க இப்போ உங்களை விஜய் என்னோட விஜய்ன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு 50% வந்து குணமான மாதிரி தானே அர்த்தம். அப்போ அவங்களோட கேரக்டர் தானே பாதி வெளியே வரும் சொல்லுங்கள். ஆனால் அவள் லவ் பண்ணும்போது அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே டாக்டர் சொல்கிறாங்க, எல்லா பொண்ணுங்களுமே என்னை கேட்டு பாருங்கள், எல்லா லவ் மேரேஜ்லேயும் லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. லவ்வருக்கு வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு பயம், நம்ம லவ்வருக்கு நம்மளை பிடிக்காம போயிடுமோ, ரொம்ப அப்படியே அரகண்ட்டாக நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டாகவே இருப்பாங்க. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் நினச்சி பாருங்கள், எல்லா லவ் மேரேஜுமே எதுக்கு பிரியுது? இந்த மாதிரி நீ முன்னாடி இல்லவே இல்லை, இந்த மாதிரி ராட்சசி மாதிரி நீ கத்த மாட்ட, நீ அமைதியாக தானே இருப்ப, ஆனால் இப்போ ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் சண்டை வர்றதுனால தான் பல கல்யாணங்கள் வந்து பிரிஞ்சு இப்படி நிற்கிது. அந்த மாதிரி தான். அந்த மாதிரி வெண்ணிலா அவங்கக்கிட்ட சாஃப்டாக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்க உங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்திருப்பாங்க, உங்கள் தாத்தா பாட்டி எல்லாருக்குமே அவங்கள பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட அப்படி இருந்திருக்கலாம். நீங்கள் அவங்க வீட்டில் போய் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? அவங்க அம்மா அப்பாட்ட எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அப்படிலாம் கிடையாதுல்ல.
மறுபடியும் எப்படி உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் வந்து அப்போ தான் யோசிக்கிறாரு, எங்கள் காவேரி சொன்னது கரெக்டு தான் போல், காவேரி நம்மக்கிட்ட இதான் சொன்னா இல்லையா, இந்த மாதிரி திடீர்னுலாம் அந்த கேரக்டர் வராது, உங்களோட கேரக்டர் எப்படியா இருந்திருக்குன்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாரு. ஒருவேளை வெண்ணிலாவோட கேரக்டர் எப்படியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திங்க் பண்ணுறாரு. இப்போ நான் என்ன தான் நான் டாக்டர் பண்ணேன், இந்த மாதிரி காவேரியும் வீட்டில் வச்சுட்டு என்னால் வெண்ணிலாவும் வீட்டில் வச்சுட்டு சமாளிக்க முடியலை, அவள் இந்த அளவுக்கு கொடூரமாக மாறிட்டா, இதுக்கு மேலே காவேரி ஏதாவது பண்ணிட்டா நான் என்ன பண்ணுவேன், அவ்வளோதான். எங்கள் தாத்தா பாட்டி இல்லைன்னா நான் ஒன்றுமே சொல்லவே முடியாது, என் தாத்தா பாட்டிலாம் இப்போயே செம கோவத்தில் இருக்காங்க என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ உடனே இங்கே டாக்டர் சொல்கிறாங்க, அவங்க க்யூராகவும் செய்யணும், உங்கள் மனைவியும் அங்கே இருக்கக்கூடாதுன்னா ஒன்று அங்கே உங்கள் மனைவி வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களுக்கு எது பெட்டர் அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜய் வந்து என்ன டாக்டர் சொல்கிறீங்க, காவேரியை வீட்டை விட்டு அனுப்ப சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அப்படி சொல்லலை, உங்கள் மனைவி இல்லாத இடத்துக்கு வெண்ணிலாவை நீங்கள் கூட்டிகிட்டு போக முடியுமான்னு யோசிங்க, டே டைமில் கொஞ்சம் நேரம் வெண்ணிலாக்காக ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே டாக்டர் சொல்ல, இங்கே விஜய் வந்து அப்படியே பார்க்குறாரு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அப்படி கூட்டிகிட்டு போனால் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக காவேரி கோவப்படுவா இல்லையா, அதை பார்த்தா முடியுமா, நீங்கள் காவேரியோட இருக்க இருக்க வெண்ணிலாவுக்கு கோவம் அதிகமாக தான் ஆகும், ராட்சசி மாதிரி ஏதாவது பிஹேவ் பண்ணால் என்ன பண்ணுவீங்க, கொஞ்ச நேரம் அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 hour இந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு வந்து வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போனால் தான் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா வீட்டில் விட்டுட்டு நீங்கள் காவேரி கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எனக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை விட்டு வேறு வழியே இல்லை, வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக காவேரியும் உங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, அதுக்கு கொஞ்சம் நேரம் அவங்கள கூட்டிகிட்டு போய் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காவேரியோடு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஐயோ இது எனக்கு எப்படி இதெல்லாம் நான் சொல்லி என்ன பண்ணுவேன், நீங்கள் இப்படிலாம் பண்ணால் தான் வந்து வெண்ணிலா சீக்கிரம் க்யூர் ஆக முடியும், அதுக்கப்புறம் அவங்கள எங்கேயாவது அனுப்ப முடியும், அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும், அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக காவேரிக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பை சொல்லி புரிய வைக்க பாருங்கள், நீங்கள் எப்படி காவேரியை கல்யாணம் பண்ணீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கும் அந்த யோசனை நல்லாவே படுது. சரின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்லிகிட்ருக்காரு, இந்த மாதிரி நாளையிலேருந்து வெண்ணிலாவை நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் தாத்தா, அவளை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தா அந்த மாதிரி அரகண்ட்டாக ஏதாவது பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, அவளை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டிருக்கனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் வேறு சொல்கிறாங்கன்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க டாக்டர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கியா, எனக்கு என்னமோ இது சரியாக படலை, நீ காவேரிகிட்ட சொல்லிட்டு என்ன பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லிகிட்ருக்காரு. அங்கே காவேரியும் வந்துடுறாங்க. உடனே காவேரி வந்து என்ன தாத்தா என்ன காவேரிகிட்ட சொல்லிக்கன்னு என்னமோ சொன்னீங்களேன்னு கேட்க, இல்லைம்மா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுடா என்னடா இப்போ அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜயும் இந்த மாதிரி டாக்டர்கிட்ட பேசினேன், இவ ஏன் அப்படி நடந்துக்கிட்டா, அந்த மாதிரிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு டாக்டர் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, உள்ளக்கே இருக்கறனால கூட அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இப்போ வேறு நீங்கள் அவங்கள விட்டுட்டு ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு 1 hour மட்டும் வெண்ணிலா கூட்டிகிட்டு வெளியே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, அதான் தாத்தாட்ட சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரிக்கு கடுப்பாகுது. ஓ வீட்டில் இருந்தால் அவங்கள கவனிச்சிக்க முடியலன்னு சொல்லிட்டு இதான் சாக்குன்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கீங்களா, இதுக்கு நான் கொஞ்சம் கூட நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது, அவங்கள கூட்டிகிட்டு வெளியே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து என்ன காவேரி என்ன இப்படி ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி காவேரியை பார்க்க, ஆனால் கூட நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தாத்தா நினைக்கிறாரு, அப்படி போடு காவேரி, இவனுக்கு இது நான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா சொல்லு, அதான் காவேரியும் வாரான்னு சொல்கிறான்ல, இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இங்கே முழிக்க, நீங்கள் எப்படி வெண்ணிலாவை சிங்கிளாக ஹேண்டில் பண்ணுவீங்க, அவங்களே இப்போல்லாம் ரொம்ப வந்து இதாக நடந்துக்கிறாங்க, உங்களை இதாக பண்ணிட்டாங்கன்னா எனக்கு உங்களோட இதுதான் ரொம்ப முக்கியம், ஓ என்னோட இது உனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாங்க, உங்களை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க, உங்கள் மேலே வேலை அவரை அவங்க அவ்வளோ அளவு கடந்த லவ்வில் வேறு இருக்காங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போகிற ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே தாத்தா வந்து நமட்டு சிரிப்பாக சிரிக்கிறாரு. என்ன தாத்தா என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு கேட்க, உடனே தாத்தா சொல்கிறாரு, உன்னை பார்த்தா எனக்கு ஒரு பக்கம் பாவமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது, இதுக்கு மேலே நான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உட்காரலப்பா, நான் போகிறேன், நான் அங்கனிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக சிரிப்பேன், அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா எந்திரிச்சு போயிடுறாரு. தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, நானும் உங்கள் கூட வருவேன், அதில் உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் உங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே, அதனால் நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கள் விஜய்னால் ஒன்றுமே தடுக்கவே முடியலை. விஜய் அப்படியே பார்க்குறாரு காவேரியை, இதெல்லாம் வேணுக்குன்னு தான் அவள் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே ராகினி வந்து நின்னுட்டு, என்ன மேடம் என்ன புருஷனோட இருட்டில் மட்டும்தான் நீங்கள் உங்களால் பேச முடியும், வெண்ணிலா தூங்கிட்டான்னு சொல்லிட்டு நல்லா செக்லாம் பண்ணிட்டுல இங்கே வந்து புருஷனோட பேசிகிட்டு இருக்கீங்க போல், அப்புறம் நீங்கள் வெண்ணிலா முழிச்சிருக்கும் போது பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கன்னத்தில் அறையில் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு கடுப்பு தாங்க முடியல. என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல், இனிமே இதே மாதிரி நான் ரொம்ப இதாலாம் இருக்கவே மாட்டேன், இனிமேல் வேறு காவேரியை நீ பார்க்க தான் போகிற, இன்றைக்கி வேணால் நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க, ஆனால் நாளையிலேருந்து பாரு என்னோடய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி உள்ளே போயிடுறாங்க. என்ன நாளையிலேருந்து என்னோடய ஆட்டத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு போகிறான், நாளையிலேருந்து இவ என்ன பண்ண போகிறான் அப்படின்னு
சொல்லிட்டு இங்கே ராகினியும் பார்த்துட்ருக்கா. இங்கே காவேரி போய் நிம்மதியாக படுத்து உறங்குறாங்க. உறங்கும்போது இங்கே காவேரி நினைக்கிறாங்க, இந்த மாதிரி இனிமேல் வெண்ணிலா கிட்ட வந்து நம்ம ரொம்ப பாவம் புண்ணியெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அவள் இந்த அளவுக்கு நம்மளை இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவள் கண்டிப்பாக வந்து விஜயை வந்து விட்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவளுக்கு தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக விஜயை வந்து பறிச்சுக்கிறணும் தான் சொல்லிட்டு யோசிப்பாளே தவிர, சரி உங்களுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா நான் வந்து உங்களை விட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி தெரியலை. அவளை மூஞ்சியை பார்த்தாலே எவ்வளோ பயமாக இருக்குது, அவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. நம்மளாம் எந்த இதுக்கும் போக வேணாம், ஆனால் அவளாக ஏதாவது பண்ணான்னா அவளுக்கு நம்ம திருப்பி அப்போ அந்த பதிலடியை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க.
உடனே இங்கே விஜய் வந்து அடுத்த நாள் காலையில் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வெளியே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காரில் வெண்ணிலா இருக்கா, எங்கள் காவேரி அவங்களும் கிளம்பி ஓடியாந்து அங்கே ஏறுறாங்க. ஏறினோடனே விஜய் முன்னாடி சீட்டை அந்த டோர் இருக்குல்ல அதை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலாவுக்கு மூஞ்சிலாம் அப்படியே அனலாக எரியுது. பார்க்குறாங்க இப்படியே வெண்ணிலா திரும்பி பார்த்து காவேரி நக்கலாக ஒரு சிரிப்பு வேறு சிரிக்கிறாங்க. என்ன இவரோட தனியாக போகலாம் பார்த்தியா, அதான் நான் கரெக்ட் டைமுக்கு நான் வந்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாவையும் பார்க்குறாரு, காவேரியும் பார்க்குறாரு. உடனே விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, விஜய் உன்னோட நிலமை இவ்வளோ கேவலமாக போகும்னு நினச்சி கூட பார்க்கல, இவளுங்க ரெண்டு பேருக்குள்ளே மாட்டிக்கிட்டு இப்படி அவதிப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாமேடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. இங்கே டாக்டர் சொன்னதே நினச்சி பார்க்குறாரு. ஒருவேளை அந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி தான் பேய் மாதிரி நடந்திருப்பாளோ, டாக்டர் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் தோணுது, இவளோட ரியல் கேரக்டர் இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க ஓட்டாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயோட ஷோல்டரை டச் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு பின்னாடி இருக்கிற வெண்ணிலா மூஞ்சி அப்படியே மாறுது, கண்ணாடியிலையும் பார்க்குறாங்க. நல்லா அவனுக்கு கடுப்பாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாயாலேயே நீ ஒரு கெட்டவ, நீ ஒரு ராட்சசின்னு சொல்லிட்டு உன்னைய சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. வெண்ணிலாவை ட்ரிகர் பண்ணி விட்டு அப்படியே வந்து கடுப்பாக விட்டு அவளோட ரியல் கேரக்டரை வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பிளான் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எல்லாரும் இறங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இதுதான் நாங்கள் அடிக்கடி வர்ற டீ ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. ஏய் என்னம்மா முறைக்கிற என்னைய பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. ஓ இங்கே தான் அடிக்கடி டீ குடிக்க வருவீங்களாக்கும், அதனால் இப்போ உங்கள் லவரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, சாரி சாரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு காவேரி, இதுக்காக தான் நீ என் கூட வந்தேன்னு நினைக்கிறேன், என்னை ஏதாவது குத்தி குத்தி காமிச்சிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, என்னோடய நேரம் என் புருஷனோட, அதுவும் என் புருஷனோட எங்கேயாவது வெளியே போகணும்லாம் நான் கனவு கண்டிருக்கேன், ஆனால் என் புருஷனோட காதலியோடையும் போகணுன்னு என் தலையில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, நான் என்ன உன்னைய வர சொன்னேன், நீ வீட்டில் இருந்தால் சொன்னேன், நீ தான் அடம்பிடிச்சு வர்ற, ஓ நான் இல்லைன்னா நீங்கள் ஜாலியாக அவங்களோட ஊர் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படி பயமாக இருந்தால் என்னை எதுக்குன்னு வெளியே விடணும், பெட்ரூம்லேயே என்னை அப்படியே கட்டி போட்டுக்கிறலாம்ல நாய்க்குட்டி மாதிரி அப்படின்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நாளில் அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல இங்கே வெண்ணிலா செம கோவமா அப்படின்னு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா டீ ஷாப்பில் இறங்கி இங்கே காவேரி கூடயே பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டேன். உடனே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பார்த்து நடந்துக்கோங்க, அங்கே பாருங்கள் வெண்ணிலாவோட முகமே வந்து ரெட் ஆயிருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேகமாக ஓடியாந்து உங்களை மிதிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நான் ஏற்கனவே அவங்கக்கிட்ட அடி வாங்கிட்டதுனால என்னால் அவங்கக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால் நான் சீக்கிரம் தப்பிச்சிருவேன், நீங்கள் தான் பார்த்து இருந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்னடி என்னமோ இவன்கிட்ட தப்பிச்சிருக்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் வெண்ணிலா எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நடந்து உள்ளே போகிற டைமில் படியில் இங்கே காவேரியோட கால் வந்து எத்திடுது.
எத்தினோடனே இங்கே காவேரி காலை போட்டு உதறி விட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. நின்ற உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு காவேரி என்னாச்சு என்னாச்சுன்னு பதறிட்டு ஓடுறாரு. இங்கே முன்னாடி போன வெண்ணிலா அப்படியே ஷாக்காகி போய் நின்றுட்டுருக்கேன். இவர் ஓடுறத பார்த்துட்டு அப்படியே வெண்ணிலா உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. காவேரி கீழே அப்படியே உட்காந்துட்டு காலையே தேய்ச்சி விட்டுட்ருக்காங்க. இல்லை காலை வந்து அடிபட்டுருச்சம்மா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இங்கே விஜய் வந்து கீழே உட்காந்துடுறாரு. அப்படியே முட்டி போட்டு காவேரியோட காலை தூக்கி தன்னோட காலில் வச்சுட்டு, ஒழுங்காக பார்த்து நடக்க மாட்டியா, இங்கே படி இருக்கிறது உனக்கு தெரியலையா, அங்கே ஸ்டெப்ஸ் இருக்கிறது தெரியாமல் கூட ஏன் வருவ, எங்கே தான் உன் கண்ணை வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி இல்லைங்க நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காலை தூக்கி தன்னோட முட்டி மேலே வச்சுட்டு தடவி விட்றாரு. தடவி விட்டுட்டு ஏதாவது ஆயின்மெண்ட் ஏதாவது போடுவோமா, பக்கத்தில் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வரவா அண்ணா, இங்கே எங்கேயாவது தைலம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே கடைக்காரர் சொல்கிறாரு, இல்லை இந்த பக்கத்துலலாம் எந்த தைலம் கடையும் இருக்காது, கொஞ்சம் தள்ளி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி உன்னால் நடக்க முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி ஏங்க அந்த அளவுக்குலாம் அடிபடலைங்க, விடுங்க காலை அப்படின்னு சொல்ல, இங்கே வெண்ணிலா பார்க்கணும் அப்படியே மூச்சு விட்டுட்டு அப்படியே அப்படியே ராட்சசி மாதிரி அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அப்படியே வர்றதுக்காக ட்ரை பண்ணுறாங்க பக்கத்தில். உடனே வந்து காவேரி எங்கே வெண்ணிலா வர்றாங்க, வெண்ணிலா பார்க்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து காலை விட்டுறாரு. இங்கே காவேரியும் வந்து காலை தூக்கி கீழே வைக்க வெண்ணிலா வந்த வேகத்தில் அப்படியே நின்றுறாங்க. நின்றுட்டு இங்கே விஜயவே வந்து அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. முறைச்சி பார்த்தா விஜய் வந்து வெண்ணிலாவை பார்க்க, வெண்ணிலா வந்து விஜயை பார்க்க, உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, இல்லை வெண்ணிலா காவேரிக்கு காலில் அடிபட்டுருச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து ஒன்றுமே ரியாக்டே பண்ணாமல் எங்கள் விஜயோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க, விறு விறுன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் வந்து திரும்பி திரும்பி காவேரியை பார்க்குறாரு. உடனே காவேரியும் ஓடி போய் இங்கே விஜயோட கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சோன்னே இங்கே வெண்ணிலா வந்து திரும்பி பார்க்குறாங்க. காவேரியை பார்த்து முறைக்கிறாங்க, கையவும் பார்க்குறாங்க, எங்கள் காவேரியும் பார்த்து முறைக்கிறாங்க. உடனே விஜய் நினைக்கிறாரு, இவருங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்கலாம், எல்லாம் அந்த டாக்டரால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் உட்காரணும் இல்லையா, ரெண்டு ரெண்டு சீட்டு தான், அந்த பக்கம் ரெண்டு சீட்டு, அங்கிட்டு ரெண்டு சீட்டு, நடுவு வந்து டேபிள் போட்டிருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து யார் பக்கத்தில் உட்காருவார் அப்படிங்கிற மாதிரி இங்கே முழிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்கேன். இங்கே வெண்ணிலா வந்து உட்காந்துட்டு விஜயை பிடிச்சி இழுக்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்தா காவேரிக்கிட்டே எப்படியும் ரூம்குள்ளே போனோன்னா அடி கிடைக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருமா இரு, நான் போய் இங்கே வந்துடுறேன், இந்த இவர்கிட்ட ஒன்று பேசிட்டு வந்துடுறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பக்கத்தில் அப்படியே போகிற மாதிரி நடிக்கிறாங்க. இங்கிட்டு காவேரி இந்த பக்கமும் விஜய் வந்து எந்திரிச்சு அவர் போயிடுறாரு. இங்கிட்டு வெண்ணிலா உட்காந்துருக்காங்க. வெண்ணிலா நேருக்கு நேராக பார்த்துட்டு காவேரியை பார்த்து அப்படியே முறைச்சிட்டே உட்காந்துட்ருக்கா. இங்கே விஜய் அங்கிட்டு பேசுகிற மாதிரி போயிட்டு வந்து மறுபடியும் டேபிள் பக்கத்தில் நின்றுட்டு பார்த்துட்ருக்கா. உடனே வந்து வெண்ணிலா கையை காமிச்சு உட்காருங்கங்கிற மாதிரி இப்படி தட்டி விட்றாங்க அந்த ஸ்டூலை, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, கண்டிப்பாக இவ பக்கத்தில் உட்காந்தா காவேரி கிட்ட அடி தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அந்த சீட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது வெண்ணிலா, இங்கே பாரு உடஞ்ச மாதிரி இருக்குது, இது வேணாம் நான் இங்கே உட்காந்துக்கிறேன் சரியா, நீ என் பக்கத்தில் தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்தோன்னா காவேரிக்கு முகத்தில் சிரிப்பை பார்க்கணுமே, அப்படியே வந்து காவேரி வந்து வெண்ணிலா பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாங்க.
நீ என்ன என் புருஷனை என்னடி நினச்சிட்ருக்க? அவர் கண்டிப்பாக எனக்கு மட்டும்தான். நீ என்ன தான் தாஜா பண்ணாலும் அவரை வந்து நீ அடையவே முடியாது. நான் உனக்கு விட்டு கொடுக்கவே மாட்டேன். உனக்கு இதான் நிலமை. எப்போவுமே எங்கள் பக்கத்தில் தூரமாக இருந்து தான் நீ இருக்கணுமே தவிர விஜயோட பக்கத்தில் நீ நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து நைஸாக காவேரியோட காதுக்குள்ளே கேட்க அங்கே டீயும் வந்துடுது. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, வெண்ணிலா அந்த டீ உனக்கு ஞாபகம் இருக்கா, எடுத்து குடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல உடனே வந்து வெண்ணிலா முறைச்சிக்கிட்டே டீ எடுத்து குடிக்கிறாங்க. உடனே வெண்ணிலா டீ எடுத்து குடிக்கும்போதே அப்படியே அவங்களுக்கு பழைய அந்த ஞாபகம்லாம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த டீயோட டேஸ்ட் இதெல்லாம் மாறாமல் இருக்கும்போது அப்படியே அவங்களுக்கு பழசு அந்த அந்த கடை எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. உடனே மூஞ்சி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. விஜய் வந்து அவளுக்கு ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவே பார்த்துட்ருக்கேன். சரி அவங்களுக்கு ஞாபகம் வர்றது இருக்கட்டும், நீங்கள் ஃபஸ்ட்டு காஃபி நம்ம ரெண்டு பேரும் மாற்றி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நைஸாக கப்பை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க காவேரியும் விஜயும். இதை கவனிக்கிற வெண்ணிலா ஒரு நிமிஷம் அப்படியே காவேரியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அப்படியே வந்து கப்பை எடுத்துகிட்டு ரொமான்ஸாக காவேரியை பார்த்து சிரிக்கிறாரு.